Viewers, இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த கோயம்புத்தூர்லேருந்து பயிற்சிக்கு வந்த ஒரு டாக்டர் வந்து சென்னையில் லேப்டாப் சார்ஜர் கையில் பிடிச்சிக்கிட்டே வந்து இறந்துட்டாங்க அப்படின்றது வந்து பார்த்தோன்னா நியூஸ் பரபரப்பாக நேற்றுலேருந்து போயிட்டு இருக்குது. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து உண்மையிலே வந்து அந்த லேப்டாப் சார்ஜர் எப்படிலாம் வந்து ஷாக் அடிக்கும், இல்லை அதால் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஸோ வந்து பெரும்பாலும் நம்ம லேப்டாப் சார்ஜர் வந்து இது மாதிரி ப்ளக் பாயிண்டில் போட்டிருப்போம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எங்கே வேணாலும் இருக்கும். அதாவது என்னென்னா கீழே இருந்து இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளாட்டில் வந்து நம்ம சார்ஜ் போடுவோம். ஸோ அதில் எது பெஸ்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளாட்டான இடத்துலேருந்து நம்ம சார்ஜ் போடுறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. அதாவது என்னென்னா தரையில் வந்து இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜங்ஷன் பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு, ஸோ தரையோ டேபிள் வச்சுட்டு அதில் நம்ம போடும்போது எந்த பிரச்சனையும் வராது. ஒருவேளை வந்து நம்ம இதை மாதிரி வந்து தொங்க விட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம லேப்டாப்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இழுப்போம், வளைப்போம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரியாக பெண்டாக கொடுத்துருக்காங்க. எல்லா அடாப்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி வந்து பெண்டு இருக்காது, சில இது வந்து நேராகவே இருக்கும். ஸோ அப்போ நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி வந்து வளைச்சி நேராக்கி இல்லை தொங்க விடும் போது என்ன ஆகும்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஒயரு தொங்கி அருந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்போ அருந்து போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகும்போது. ஸோ எல்லா நார்மலாக இருக்கும்போது வந்து அந்த ரப்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்தளவுக்கு வந்து தொங்கிடாது. ஆனால் வந்து லேப்டாப் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம், தொடர்ச்சியாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹீட் ஆகும். ஸோ முக்கியமாக வந்து இந்த ஒய் இந்த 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 பாயிண்ட்ல இருந்து இது வரைக்கும் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுக்கு அந்த அடாப்டருக்கு வருது பார்த்தீங்களா. ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பவர் மெயின் பவரே வரும். ஸோ இதை மாதிரி வந்து வளைஞ்சி அதாவது வந்து பார்த்தா வந்து மடித்து இது மாதிரி அடி அடிக்கடி நம்ம பயன்படுத்திட்டு பேக்கில் வைப்போம். ஸோ வந்து ஏன்னா ட்ராவலாம் ப பண்ணும்போது வந்து இல்லை டெய்லியுமே வந்து காலேஜுக்கு போகிறவங்க இல்லை ஆஃபீஸ் போகிறவங்களாம் ஒரு வேளை வந்து டெய்லியும் லேப்டாப் எடுத்து போகிறாங்கன்னா அப்போ இந்த சார்ஜர்லாம் வந்து பார்த்தா வந்து அடிக்கடி மடித்து மடித்து எடுத்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதால் என்ன ஆகும்னா வந்து ஹீட்டாக இருக்கும்போது அந்த ஒயர் வந்து நம்ம அடிக்கடி இழுத்தோ ஏதோ ஒன்று பண்ணும்போது இல்லை வந்து இந்த இந்த அடாப்டரே வந்து இது சின்னதாக இருக்குது, இதை விட பெருசாக இருக்கிற அடாப்டர்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் டெல் அடாப்டர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பெருசாகவே இருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த சார்ஜரை வந்து நம்ம இதை மாதிரி தொங்க விட்டு பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா இந்த வெயிட் வந்து இங்கே இழுக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மடிப்புலாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த இடம் வந்து ஹீட் ஆகும் அதிகமாக பயன்படுத்தும் போது. ஸோ இதனால் என்ன ஆகும்னா அந்த ரெண்டு ஒயர் வந்து கொஞ்சம் ரொம்ப நெருக்கமாகி இல்லை தேஞ்சி தேஞ்சி உள்ளார இந்த ரப்பருக்கு உள்ளார இருக்கிற அந்த ஒயரும் வந்து பார்த்தீங்கன்னா தேஞ்சி தேஞ்சி டச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா மடிஞ்சு ஒடிஞ்சு போயிடும். நீங்கள் லேப்டாப் நீங்கள் நார்மலாக மொபைல் ஃபோன் சார்ஜர்லாம் பார்த்துருப்பீங்க, இல்லை ஹெட்ஃபோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி யூஸ் பண்ணும்போது அந்த எங்கே கனெக்ஷன் இருக்குதோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட் ஆகிடும் ஒயரு. ஸோ இது ஏன்னா வந்து இந்த மே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரப்பர் மெட்டீரியல் பிளாஸ்டிக் மெட்டீரியல்லாம் என்ன ஆகும்னா அதிக வெப்பத்தாலையும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில்லுன்னு இருக்கும்போது, அதாவது கூலிங்காக ஏசி ரூமில் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த பிரேக் உடையும் தன்மை இலகும் தன்மை வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் ஹீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இலகும் தன்மையெல்லாம் இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது அந்த ஒயர் வந்து பார்த்தா வந்து டச் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ வந்து ரொம்ப நாள் நாள் பட வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் நாலஞ்சு வருஷம் அது மாதிரி யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒயர்லாம் மடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கும். அப்போ ரெண்டு ஒயரும் வந்து டச் ஆகும்போது என்ன ஆகும்னா ஷார்ட் ஆகும். ஸோ அதில் அது வந்து சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக ஆகும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த ஒட்டுமொத்த உங்கள் ரூமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து லைட் எல்லாம் வந்து நீங்கள் சார்ஜரை போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிளிங்க் ஆகும். ஸோ இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சி சார்ஜரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து இது வந்து நல்லா வந்து முறுக்கிட்டு ஒட்டிட்டு இருக்கும்போது நீங்கள் சார்ஜரை போட்ட உடனே என்ன ஆகும்னா வந்து டொப்புன்னு வெடிச்சிரும். சம்டைம்ஸ் வந்து அந்த ஒயர் வெளியே வந்திருக்குது தெரியாமல் நீங்கள் வந்து சார்ஜரை கையால் பிடிச்சிங்க அப்படின்னா அந்த ஒயர் வெளியில் படும்போது அந்த வெளியில் வந்திருக்கு இல்லையா, அந்த ஒயரில் கைப்படும் போது ஷாக் அடிச்சு இறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ இதை மாதிரி தான் வந்து அவங்க இறந்துருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அது எப்படி வந்து உடஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரெண்டு முறை வந்து இதை மாதிரி வந்து அந்த ஒயர் வந்து வெடிச்சிருக்குது. ஸோ வெளியில் வந்துருக்குது. அதை நான் கண்டுபிடிச்சி கரெக்டாக மாற்றிட்டேன். ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா வெடிச்சே போயிடுச்சு. ஸோ இந்த டேமேஜை வந்து நீங்கள் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. ஸோ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இதை மாதிரி வந்து டேமேஜ் ஆகிடும். ஸோ இது இதை மாதிரி வந்து இப்போ என்கிட்ட வந்து மூணு டைம், ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது சரியாக கனெக்ஷன் ஆகாமல் போயிடும். அது லோக்கல் இந்த மாதிரி அடாப்டர் கேபிள் வந்து யூஸ் பண்ணும்போது ப பவர் கார்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பவர் கார்டில் தான் பெரும்பாலும் பிரச்சனை வரும். இந்த பவர் கார்டை நீங்கள் வந்து கை வச்சு எடுக்கும் போதோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சுவிட்ச் போகிறதுக்கு முன்னாடி இதுலேருந்து நீங்கள் இதில் கை வைக்கிறது வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம் தான். எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ரொம்ப நாள் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, ஏதாவது வந்து பிரேக் ஆயிருக்குதா இல்லையான்றது அடிக்கடி வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது வந்து செக் பண்ணுங்கள். அப்படி செக் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்படி இல்லைனா இதை மாதிரி வந்து வெடிச்சிருக்கும். சம்டைம்ஸ் நாள் பட நாள் பட யூஸ் பண்ணி இதை நீங்கள் வெடிச்சிருக்கிறத உள்ளு உள்ளிருந்து வெடிச்சிருக்கிறத உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ வந்து பாருங்கள். ஸோ வந்து உள்ளிருந்து இது வெடிச்சிருக்குது. ஸோ இதை மாதிரி எனக்கு ரெண்டு டைம் வந்து நடந்திருக்குது. ஸோ அதனால தான் வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே எனக்கு வந்து இந்த வீடியோ வந்து போடணும்னு தோணுச்சு. ஸோ வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ ஏன்னா வந்து இது பல பேர் வந்து உயிரை கூட காப்பாற்றலாம். ஏன்னா வந்து ஒரு டாக்டர்ன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அவங்க வந்து ஒரு முப்பது வயசில் இருக்கிறவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா வந்து உண்மையிலே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு ஸோ இதை மாதிரி தவறுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு இந்த லேப்டாப் கேபிளை வந்து பார்த்து நீங்கள் வந்து சார்ஜ் போடுறதுக்கு முன்னாடி அதில் கை வைக்காமல் ஸோ வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது வந்து செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.